பாறைகள் சிலவற்றில் இரத்தக்கரை படிந்திருந்ததிலிருந்து குன்றோட உச்சியில ஒரு மனிதன் நின்று நாலாபுறமும் உற்று நோக்கி கொண்டிருந்தான். கோட்டை வாசலுக்குள் பிரவேசிப்பதில் எந்தவித கஷ்டமும் இருக்கவில்லை. ஸ்தம்பத்தை நோக்கி ஒரு உதைவிடலாம் என்று எண்ணி, நிறுத்துங்கள் இந்த அவமானத்தை! அவர் பார்த்த திசையை நானும் நோக்கினேன். வாதாபி நகருக்கு 2 காத தூரம் கிழக்க ஒரு குன்று இருந்துச்சு. சுற்றிலும் காடு அடர்ந்த அந்த குன்றுடைய ஒரு பக்கத்து சரிவுல அடுத்தடுத்து குடைந்த குகைகள் 2 இருந்துச்சு. 2 குகைகளும் குடையும் வேலை பூர்த்தியாகாம அரை குறையா விடப்பட்டிருந்துச்சு. பௌத்தர்களோ சமணர்களோ அந்த குகையை குடைய ஆரம்பிச்சிருக்கணும். அப்புறம் என்ன காரணத்தினாலோ வேலையை நடுவுல நிறுத்திவிட்டு போயிருக்கணும். குகைகள்ல ஒன்றுக்குள்ளே இருந்து சல சலங்கிற சப்தத்தோடு ஒரு சிற்றருவி வெளியே வந்துட்டு இருந்துச்சு. குகைக்கு வெளியில அந்த அருவி அங்கேயும் இங்கேயும் தவழ்ந்து விளையாடி முத்து நீர்த்துளிகளை வாரி இறைச்சுக்கிட்டு கீழ் நோக்கி போய் அடர்ந்த விருட்சங்களுடைய நிழல்ல மறைஞ்சுது. இவ்வளவு அழகான இயற்கை காட்சியுடைய ரம்யத்தை கெடுத்து அருவருப்பு உண்டு பண்ணக்கூடிய பொருள்கள் சில அருவியுடைய இருபுறத்து பாறைகளிலும் விருட்சங்களுக்கு அடியிலையும் காணப்பட்டுச்சு. அவை மனிதர்களுடைய மண்டையோடுகள், மாட்டுக்கொம்புகள் முதலிய காபாலிகர் கூட்டத்துடைய சின்னங்கள் தான். பாறைகள் சிலவற்றில் இரத்தக்கரை படிந்திருந்ததிலிருந்து அந்த பாறைகள் சமீபத்துல பலிபீடங்களா உபயோகப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. மாலை நேரத்து மஞ்சள் வெயில்னால பச்சை மரங்களும் பசும்பொன் நிறம் பெற்று திகழ்ந்த நேரத்துல மேற்கூறிய குகைகளுக்கு சற்று தூரத்துல இருந்த ஒரு மொட்டை பாறையில 4 பேர் உட்கார்ந்திருந்தாங்க. தொலைதூரம் பிரயாணம் செய்திருந்த காரணத்தினால அவங்க ரொம்பவுமே களைப்படைஞ்சிருந்தாங்க. ஆடைகள் அழுக்கடைஞ்சிருந்துச்சு. தலையில ரோமம் சடை விழுந்திருந்துச்சு. முகவாய் கட்டையில ரோமம் அடர்ந்திருந்துச்சு. அவங்களோட இளம் பிராயத்துக்கு பொருந்தாத சுருக்கங்கள் முகத்துல காணப்பட்டுச்சு. கண்கள் குழி விழுந்து போயிருந்துச்சு. இருந்தாலும் அந்த கண்கள்ல ஒரு அசாதாரண ஒளி, இணையில்லா மனோதைரியத்தையும் எடுத்த காரியத்தை நிறைவேற்றுற உறுதியையும் காட்டுற ஜீவ சக்தி பிரகாசிச்சுது. குன்றோட உச்சியில ஒரு மனிதன் நின்று நாலாபுறமும் உற்று நோக்கி கொண்டிருந்தான். கீழே மொட்டைப்பாறையில உட்கார்ந்திருந்தவங்க அடிக்கடி அவனை அண்ணாந்து நோக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு மேல நின்ன மனுஷன் குதூகலம் நிறைந்த குரல்ல அதோ அப்படின்னு சொன்னான். அந்த குரல்ல இருந்தே அவன் நம்மோட பழைய நண்பன் குண்டோதரன் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். அதோ அப்படிங்கிற சத்தத்தை கேட்டதும் மொட்டைப்பாறையில உட்கார்ந்திருந்த நால்வருடைய முகங்களும் மலருது. அவன் சுட்டி காட்டிய திக்க அவங்க ஆவலோடு உத்து பாக்குறாங்க. மரங்கள் அடர்ந்த காட்டுக்குள்ளே இருந்து ஒருத்தன் வரான். அவன் வேற யாரும் இல்ல, பல்லவ நாட்டு ஒற்றர் தலைவன் சத்ருக்கனன் தான். மற்றவங்களை போல இல்லாம சத்ருக்கனன் நல்லா சவரம் செஞ்சுட்டு சுத்தமான முகத்தோடு விளங்குறான். அதிலிருந்தே அவன் நகரத்துக்கு போய் வரா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
தோள்ல துணிப்பை தொங்க வந்த சத்ருக்கனனை 5 பேரு சூழ்ந்து கொண்டாங்க. சத்ருக்கனா, காயா பழமா, சீக்கிரம் சொல் அப்படின்னு சொன்னாங்க. பழந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சத்ருக்கனன் தோள்ல தொங்கிய பையை எடுத்து அவிழ்த்தான். அதிலிருந்த பழங்கள் கீழே விழுந்து உருண்டு ஓடுச்சு. அதை பொறுக்கிறதுக்கு எல்லாரும் பட்ட அவசரத்திலிருந்து அவங்க எவ்வளவு தூரம் பசிச்சிருந்தாங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு. பசிச்சதோ இல்லையோ, தரையில விழுந்த பழங்களுக்கு மேல கவனம் செலுத்தாம சத்ருக்கனன் என்ன சொல்ல போறான் அப்படிங்கறதுலயே கவனம் செலுத்திய ஒருவரும் அவங்கள இருந்தாரு. அவருதான் மாமல்லர்னு சொல்ல வேண்டியதில்லை. சத்ருக்கனா, பழம் என்கிறாயே, அப்படியென்றால் என்ன? சிவகாமியை பார்த்தாயா அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. ஆம் பிரபு, பார்த்தேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சத்ருக்கனன் மௌனம் சாதிச்சான். ஏன் இப்படி பேசாமல் நிற்கிறாய்? மேலே சொல் சத்ருக்கனா, எங்கே பார்த்தாய், எந்த நிலையில் பார்த்தாய் அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. பிரபு, சிவகாமி அம்மையை பார்த்தேன். சௌக்கியமாக இருக்கிறார். கவலைக்கு ஒரு காரணமும் இல்லை. எங்கே பார்த்தேன், எப்படி பார்த்தேன் என்பதை விவரமாக சொல்ல வேண்டும். எல்லோரும் உட்காருங்கள், சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான் சத்ருக்கனன். அப்படியே எல்லாரும் பாறை மேல உட்கார்ந்தாங்க. சத்ருக்கனன் சொல்ல தொடங்கினான். நேற்று மாலை வளையல் வியாபாரியின் வேஷத்தில் வாதாபி நகருக்குள் பிரவேசித்தேன். கோட்டை வாசலுக்குள் பிரவேசிப்பதில் எந்தவித கஷ்டமும் இருக்கவில்லை. ஜனங்கள் தாராளமாய் நகருக்குள் வந்து கொண்டும் போய்கொண்டும் இருக்கிறார்கள். எந்த எதிரியின் படையெடுப்பையாவது எதிர்பார்த்தால் அல்லவா கோட்டையில் கட்டுக்காவல் வைக்கப் போகிறார்கள். வாதாபியின் வீரப்படைகள் 8 திசையும் சென்று திக்விஜயம் செய்து கொண்டிருக்கும் போது அப்படின்னு சத்ருக்கனன் சொல்லிட்டு இருக்கிறப்ப சேனாதிபதி பரஞ்சோதி குறுக்கிட்டு, என்ன உளறுகிறாய் சத்ருக்கனா? திக்விஜயமாவது மண்ணாங்கட்டியாவது? தென்னாட்டுக்கு சென்ற வாதாபி படைகள் தோற்று திரும்பி ஓடி வந்திருக்கின்றன. வேங்கிக்கு போன சளுக்க சைனியத்தின் பாடும் ஆபத்துதான் என்று தெரிகிறது. அப்படி இருக்க வாதாபி படைகளின் திக்விஜயமாவது அப்படின்னு சொன்னாரு. அப்ப சத்ருக்கனன் பணிவா சொன்னான். சேனாதிபதி, வாதாபி படைகளின் திக்விஜயம் என்று நான் கூறியது என்னுடைய சொந்த மொழியல்ல. வாதாபி நகரத்தின் பிரதான 4 வீதி சந்திப்பிலே ஒரு நெடிதுயர்ந்த ஜயஸ்தம்பம் நாட்டியிருப்பதை பார்த்தேன். அந்த ஜயஸ்தம்பத்திலே பிராகிருத மொழியில் எழுதியிருக்கும் மொழிகளையும் படித்தேன். கிட்டத்தட்ட அதில் எழுதியிருப்பதை ஞாபகம் உள்ளவரை அப்படியே சொல்லி பார்க்கிறேன்.
மகாராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட ரணதுங்க சூர சளுக்க குலத்திலக சப்தலோக தேவேந்திர புலிகேசி சக்கரவர்த்தி தென்திசையை நோக்கி விஜயம் செய்ய புறப்பட்டு சென்று மகேந்திர பல்லவனை வடபெண்ணை கரையில் முறியடிக்க
மகாராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட ரணதுங்க சூர சளுக்க குலத்திலக சப்தலோக தேவேந்திர புலிகேசி சக்கரவர்த்தி தென்திசையை நோக்கி விஜயம் செய்ய புறப்பட்டு சென்று மகேந்திர பல்லவனை வடபெண்ணை கரையில் முறியடிக்க மகேந்திரன் போரில் புறமுதுகிட்டோடி காஞ்சி கோட்டைக்குள் பதுங்கிக் கொள்ள, புலிகேசி சக்கரவர்த்தி மேலும் தெற்கு நோக்கி திக்விஜயம் கிளம்பி காவேரி நதிக்கு யானை பாலம் அமைத்து கடந்து அங்கே சக்கரவர்த்தியிடம் அடைக்கலம் புகுவதற்காக காத்திருந்த சேர சோழ களப்பாள பாண்டிய மன்னர்களின் சிரங்களில் தம்முடைய திருப்பாத கமலங்களை வைத்து அருள் புரிந்து திரும்பும் காலையில் காஞ்சி கோட்டையை பலங்கொண்டு தாக்க மகேந்திர பல்லவன் சரணாகதி அடைந்து காப்பாற்ற வேண்டும் என்று காலில் விழுந்து கெஞ்ச, அவ்விதமே மகேந்திரனுக்கு அருள் புரிந்து அவனுடைய உபசாரங்களையும் காணிக்கை பொருள்களையும் ஏற்றுக்கொண்டு தென்னாட்டின் திக்விஜயத்தை பூர்த்தி செய்து ஜெயபேரிகை முழக்கி வெற்றி சங்கு ஊதி வாதாபி நகரத்துக்கு திரும்பி வந்தது சாலிவாகன சகாப்தம். நாளது ஆண்டு திங்கள் தேதி கடல் சூழ்ந்த நில உலகம் உள்ள வரையில் இந்த வாதாபி நகரமும் இந்த திக்விஜய ஜெயஸ்தம்பமும் சளுக்க சக்கரவர்த்தி குலமும் என்றென்றைக்கும் நீடித்து பெருகி தழைத்து விளங்குவதாக. இப்படி சத்ருக்கனன் சொல்லி வந்ததை கேட்டுட்டு இருந்தவங்க, என்ன பொய், என்ன கர்வம், அந்த ஸ்தம்பத்தை இடித்து தள்ளாமல் விடுவதில்லை அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. கொஞ்சம் அவங்க இடம் கொடுத்ததும் சத்ருக்கனன் மேலும் சொன்னான். பிரபு, அந்த ஜெயஸ்தம்பத்தில் இவ்விதம் நான் படித்ததும் என்னையே நான் மறந்துவிட்டேன். ஸ்தம்பத்தை நோக்கி ஒரு உதைவிடலாம் என்று எண்ணி காலையும் தூக்கிவிட்டேன். கடவுள் அருளால் நல்ல சமயத்தில் எதற்காக வாதாபி நகருக்கு வந்தோம் என்பது ஞாபகம் வந்தது. ஏதோ கால் தடுக்கி விழுந்தவனைப் போல தொப்பென்று கீழே விழுந்து சமாளித்துக் கொண்டேன். வீதியில் ஜனக்கூட்டம் ஜே ஜே என்று இருந்தது. யாராவது பார்த்திருந்தால் விபரீதமாய் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறுத்தினான். சத்ருக்கனா, வாதாபிக்கு வந்த காரியம் உனக்கு நினைவில் இருந்தது பற்றி சந்தோஷம். ஆனால் அதை பற்றி இன்னமும் நீ சொல்லவில்லை அப்படின்னு மாமல்லர் கோபம் தணிக்க சொன்னார். பிரபு, மன்னிக்க வேண்டும். சளுக்கர்களின் பொய் சொல்லும் திறமைக்கு சிறந்த ஞாபக சின்னமான அந்த ஜெயஸ்தம்பத்தை விட்டு மேலே கிளம்பி சென்றேன். வாதாபி நகரின் மிதமிஞ்சிய ஐஸ்வர்ய போகத்துக்கும் வாதாபி மக்களின் படாடோப வாழ்க்கைக்கும் பல அறிகுறிகளை பார்த்து கொண்டே போனேன். இந்த பெரிய நகரத்தில் கிழக்கு மேற்கிலும் தெற்கு வடக்கிலும் குறைந்தது காத தூரமுள்ள இந்த பிரம்மாண்டமான பட்டணத்தில் சிவகாமி அம்மையை எப்படி தேடுவது, யாரை விசாரிப்பது என்று சிந்தனை செய்து கொண்டே போனேன். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் அடுத்தாற்போல் வந்த நாட்சந்தி வீதி முனையில் அம்மையை சந்தித்தேன் அப்படின்னு சத்ருக்கனன் சொன்னான். என்ன, நாட்சந்தி முனையிலா அப்படின்னு பல குரல்கள் ஏக காலத்துல எழுந்துச்சு. ஆம், நாட்சந்தி முனையிலேதான் பார்த்தேன். அம்மை அங்கே செய்து கொண்டிருந்த காரியத்தை கேட்டால் நீங்கள் பெரும் ஆச்சரியப்படுவீர்கள். எனக்கும் பார்த்தவுடனே ஆச்சரியமாயிருந்தது, வேதனையாக கூட இருந்தது. ஆனால் விசாரித்து விஷயம் தெரிந்து கொண்டதும் அளவில்லாத பெருமை அடைந்தேன்.
பிரபு, தமிழகத்து பெண் குலத்தின் பெருமையை சிவகாமி அம்மை நிலைநாட்டிவிட்டார். 100 காத தூரத்துக்கு அப்பால் எதிரிகளின் கோட்டையில் அனாதையாகவும் தன்னந்தனியாகவும் இருக்கும் நிலைமையில் அம்மையார் தமிழகத்து பெண் குலத்தின் தயாள குணத்தை நிலைநாட்டியிருக்கிறார் அப்படின்னு சத்ருக்கனன் சொன்னான். சத்ருக்கனா, ஏன் இப்படி வளைத்து வளைத்து பேசிக் கொண்டிருக்கிறாய்? சிவகாமி என்ன காரியம் செய்து கொண்டிருப்பதை பார்த்தாய் அப்படின்னு மாமல்லர் கடுமையான குரல்ல கேட்டாரு. பிரபு, சொல்லிவிடுகிறேன். வாதாபி நகரின் நாட்சந்தியில் சிவகாமி அம்மை நடனமாடிக்கொண்டிருந்தார் அப்படின்னு சத்ருக்கனன் சொன்னான். ஆஹா, இது என்ன அவமானம், அவமானம்! இதைத்தானா தமிழகத்துக்கு பெருமை என்று சொன்னாய் சத்ருக்கனா அப்படின்னு தலைக்கு தலை கூவுனாங்க. மன்னிக்க வேண்டும், கொஞ்சம் பொறுத்து கொண்டு மீதியையும் கேளுங்கள். சிவகாமி அம்மை ஒரு பெரும் கும்பலுக்கு மத்தியில் நின்று ஆடுவதை பார்த்ததும் எனக்கும் சொல்ல முடியாத அவமானம் உண்டாயிற்று. கோபமும் ஆத்திரமும் பொங்கிக் கொண்டு வந்தன. கூட்டத்தில் நின்ற வாதாபி மக்கள் கொச்சையான பாஷையில் பேசிக்கொண்ட அருவருப்பான வார்த்தைகளை கேட்டதும் என்னுடைய காதுகள் கொப்பளித்தன. ஓடிப்பாய்ந்து அம்மையின் முன் சென்று, நிறுத்துங்கள் இந்த அவமானத்தை என்று கூவ வேண்டும் என்பதாக ஆத்திரம் உண்டாயிற்று. நல்ல வேளையாக அந்த சமயத்தில் நடனமாடிய அம்மைக்கு பின்னால் நின்றவர்கள் மீது என்னுடைய பார்வை விழுந்தது. ஆஹா, அதை எப்படி சொல்வேன்? தமிழகத்தை சேர்ந்த ஸ்திரீ புருஷர்கள் பலரை அங்கே கையை பின்னால் சேர்த்து கட்டி நிறுத்தியிருந்தார்கள். அவர்களுக்கு இடையே கையில் சாட்டை பிடித்த யமகிங்கரர் போன்ற மனிதர்கள் சிலர் நின்று கொண்டிருந்தார்கள். அந்த காட்சியை கண்டதும் பிரமித்து நின்றுவிட்டேன். பிரமை நீங்கிய பிறகு கூட்டத்திலிருந்தவர்களின் பேச்சுகளை ஒற்று கேட்டும் சந்தேகம் தோன்றாதபடி விசாரித்தும் மேற்படி அதிசய காட்சியின் காரணத்தை நன்கு அறிந்து கொண்டேன். அதுக்கப்புறமா சத்ருகனன் சிவகாமி அம்மை நாட்சந்தியில நடனமாட நேர்ந்தது ஏன் அப்படிங்கிற காரணத்தை தான் தெரிஞ்சுக்கிட்டபடி அவங்களுக்கு சொன்னான். தமிழகத்து ஆடவர் பெண்டிரை கொடுமையான சாட்டையடி தண்டனையிலிருந்து காப்பாத்துறதுக்காகத்தான் சிவகாமி நடனமாடுறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதும் மாமல்லர் முதலானோருக்கு தேகத்துல புலகாங்கிதம் உண்டாச்சு. மேலே நடந்ததை பத்தி ஆவலோடு கேட்டாங்க. இனிய கானத்தை கேட்ட நாகசர்ப்பத்தை போல் நான் சிவகாமி அம்மையின் நடனத்தை பார்த்து கொண்டு பிரமித்து நின்றேன். அம்மை நடனத்தை முடித்து சற்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு திரும்பினார். திரும்பியதும் சில கண நேரம் அவருடைய கண்களில் சொல்ல முடியாத வியப்பும் திகைப்பும் காணப்பட்டன. அவர் பார்த்த திசையை நானும் நோக்கினேன். அங்கே யார் நின்றது என்று நினைக்கிறீர்கள் அப்படின்னு சத்ருகனன் கேட்டா.
யார் யார்?
யார் யார்?
புலிகேசியா?
புலிகேசியா அப்படின்னு கேள்விகள் எழுந்துச்சு. இல்லை, நம் சிநேகிதர் நாகநந்திதான் அப்படின்னு சொன்னான் சத்ருகனன்.